வணக்கம். Dr. Ambedkar நூல் வெளியீட்டு விழால AAdhav Arjuna பேசின பேச்சு இருக்கு பாருங்களேன், நிச்சயமா அரசியல் களத்துல பயங்கரமான ஒரு புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாம AAdhav Arjuna பத்தின பேச்ச வேறு சில வீடியோக்கள்ல பார்க்கலாம். AAdhav Arjuna அவர்கள் பேசின ஸ்பீச்சை மட்டும் ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த விழால ஹைலைட்டா சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தது. அதை சின்ன சின்ன கிளிப்பிங்கா ஒவ்வொரு வீடியோவா தரேன். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது மேடையில கலைஞர்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கீழே உட்கார்ந்து விஐபிஸ் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப விஜயும் அதை பார்த்துட்டு இருந்தாரு. கொஞ்சம் இறுக்கமான முகத்தோட தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன காணொலிய ஒளிபரப்புனாங்க. அந்த காணொலியில இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புக் மேல ஒரு மூக்கு கண்ணாடி இருக்கு. டேபிள்ல ஒருத்தர் உட்கார்ந்து ஏதோ எழுதிட்டு இருக்காரு. அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தா Dr. Ambedkar உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் Dr. Ambedkar இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கோட படிக்கட்டுல ஒருத்தர் ஏறி மேல போறார். அப்படி மேல போறது தளபதி விஜய் அவர்கள் தான். மேல போய் அம்பேத்கர் இருக்க ரூம்குள்ள போறார். அம்பேத்கர் புன்னகையோட எழுந்து அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புக்கை விஜய் கிட்ட கொடுக்கிறார். அதை பார்த்த உடனே நம்ம தளபதி முகத்துல ஒரு புன்னகை வந்தது பாருங்க. ரொம்ப கியூட்டா சிரிச்சாரு விஜய் அவர்கள். அதைத்தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. இதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த நம்ம நோட் பண்ணோம். தவெக கட்சியோட முதல் மாநாட்டுல எல்லா மதங்களோட புனித நூல்களும் கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி விஜய் அவர்களுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புக் தான் கொடுக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட புத்தகம் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்துச்சு. பின்வரும் காணொலிகள்ல அதை நம்ம பகிர்ந்துக்கலாம். நன்றி. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வேறொரு வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம்.